ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு போக்குவரத்து கழகங்களில் வந்திருக்க வேலைவாய்ப்பு செய்திகளை பற்றி இந்த வீடியோவில் முழுமையாக நம்ம பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் அண்ட் பெல் மட்டும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. போக்குவரத்து கழகத்தில் 2024க்கு உண்டான காலி பணியிடங்களுடைய அறிவிப்பு பொங்கலுக்கு பின் அறிவிக்கப்படும் என்று அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் கூறியிருக்காரு. ஸோ தற்சமயம் போக்குவரத்து கழகத்தில் ஊழியர்கள் ஸ்ட்ரைக் தொடர்ந்து நடைபெறுவதால் சில முக்கிய தகவல்கள் வெளியிட இருக்கிறதாக தகவல் வந்திருக்குங்க. இதை பற்றி தாங்க இந்த வீடியோவில் பார்க்க இருக்கோம். பொங்கலுக்கு பின் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உரிய தீர்வு, போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் போராட்ட அறிவிப்பை கைவிட வேண்டும் அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் தகவல் கொடுத்திருக்காரு. தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகம் மற்றும் தொழிற்சங்கங்கள் தொழிலாளர்கள் போராட்ட அறிவிப்பை கைவிட வேண்டும் என்று போக்குவரத்து துறை அமைச்சர் எஸ்.எஸ். சிவசங்கர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். இது குறித்து அவர் விடுத்துள்ள அறிக்கையில், அதிமுக ஆட்சி காலத்தில் போக்குவரத்து துறை எவ்வளவு சீரழிக்கப்பட்டது என்பது எல்லோரும் அறிந்தது. மகளிர் கட்டணமில்லா பயணத்திற்கு இந்த ஆண்டு மட்டும் 2800 கோடி ஒதுக்கி டீசல் மானியமாக 2000 கோடியும் மாணவர் இலவச பஸ் பாஸ் பயணத்திற்காக 15,000 கோடியும் ஒதுக்கீடு செய்தவர் முதல்வர். அரசாணை 36 பிறப்பித்து போக்குவரத்து கழகங்களில் வரவுக்கும் செலவுக்குமான பிரச்சனைகளுக்கு தீர்வு காண அரசு நடவடிக்கை எடுத்து வருகிறது. அதன் மூலம் போக்குவரத்து கழகங்கள் சிறப்பாக செயல்பட காரணமானவர் முதல்வர். புதிய பேருந்துகள் வாங்க நிதி ஒதுக்கி புதிய பயணியாளர்கள் நியமனத்திற்கு அனுமதி அளித்து இந்த துறை சிறப்பாக செயல்பட நடவடிக்கை எடுத்துள்ளப்பட்டுள்ளது. தீபாவளி போனஸ் அதிமுக ஆட்சி காலத்தில் குறைந்து வழங்கப்பட்டதை யாரும் கோரிக்கை வைக்காமலேயே மீண்டும் 20% உயர்த்தி 16,800ஆக வழங்கினார். போக்குவரத்து கழக தொழிலாளர்களுக்கு பதவி உயர்வு, வாரிசு அடிப்படையிலான பணி போன்றவை இந்த அரசு நிறைவேற்றி வந்துள்ளது. தற்பொழுது சென்னையில் வரலாறு காணாத அதிகனமழையால் ஏற்பட்ட பாதிப்புகள், திருநெல்வேலி, தூத்துக்குடி மாவட்டங்களில் அதிக கனமழை ஏற்பட்ட பாதிப்புகள், ஆனால் பொதுமக்கள் சந்தித்துள்ள இழப்புகளை சீர் செய்ய முதல்வர் நடவடிக்கை எடுத்து வருகிறார். இந்த இயற்கை பேரிடருக்கும் ஒன்றிய அரசு வழங்க வேண்டிய நிதியை கூட வழங்க முன்வராத நிலையில் முதல்வர் நிவாரண தொகுப்பை அறிவித்து வழங்குகிறார். ஸோ பேரிடர் நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உடனடியாக களமிறங்கி பேருந்துகளை வழக்கம் போல் இயக்கி மக்கள் இயல்பு நிலைக்கு வர முன் நின்றவர்கள் போக்குவரத்து துறை தொழிலாளர்கள். அதே போல் தொழிற்சங்கங்களும் முதல்வருக்கு பொதுமக்களுக்கும் இந்த பேரிடர் காலத்தில் உறுதுணையாக நிற்க அன்போடு அழைக்க வேண்டுகிறேன். எனவே பணியில் உள்ள தொழிலாளர்கள், ஓய்வு பெற்ற போக்குவரத்து கழக தொழிலாளர்களின் கோரிக்கைகளை நிறைவேற்றுவதற்கு உரிய நடவடிக்கை இந்த அரசு மேற்கொள்ளும் என்பதையும், தமிழர் திருநாளாம் பொங்கல் விடுமுறைக்கு பின்பு தொழிற்சங்கங்களோடு பேச்சுவார்த்தை நடத்தி அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்த்திட உரிய நடவடிக்கை எடுத்து வருகிறோம் என்றும், போக்குவரத்து கழக தொழிலாளர்கள் தொழிலாக்க போராட்டத்தை கைவிட வேண்டும் என்றும் குறிப்பிட்டு சொல்லியிருக்காங்க. ஸோ போக்குவரத்து கழகத்தில் காலி பணியிடங்களுக்கு உண்டான அறிவிப்பை நாம் விரைவில் எதிர்பார்க்கலாம். டிஎன்எஸ்சி சம்பந்தமான செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பெற நம்ம சேனலோடு இணைந்திருங்கள். அடுத்த வீடியோவில் இன்னொரு செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.